வாழ்வியல் கற்போம் நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் வாழ்வியல் பகுதியில் பார்க்கவிருக்கும் தலைப்பு ஒருவரின் அலட்சியம் மற்றொருவரின் சிதைந்த வாழ்க்கை. அன்றொரு நாள் நண்பகல் நேரம். வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருந்தது. அரசு பேருந்து ஒன்று கூட்ட நெரிசலுடன் திருச்சி நெடுஞ்சாலையில் விரைந்து கொண்டிருந்தது. ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்திருந்தாள் மாலா. கையில் ஆறு மாத குழந்தை. குழந்தை வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தது. மடியிலிருந்த குழந்தையை தூக்கி பார்த்தாள். அது அணிந்திருந்த டயப்பர் முழுவதுமாக நனைந்து கனமாகி இருந்தது. குழந்தையின் அழுகைக்கு அதுதான் காரணம் என்பதை உணர்ந்தாள். உடனே பையிலிருந்த புதிய டயப்பரை எடுத்து லாவகமாக மாற்றினாள். இப்போது பழைய ஈரம் சொட்டும் டயப்பர் அவள் கையில். அதை எங்கே வைப்பது என்று யோசித்தாள். பையில் வைத்தால் மற்ற துணிகள் நாறிவிடும், கீழே போட்டால் பேருந்து அசுத்தமாகும் என்று நினைத்தாள். அவள் கண்கள் திறந்திருந்த ஜன்னலை நோக்கியது. வெளியே தானே போடுறோம், ரோட்ல குப்பை கிடந்தா என்ன ஆகிட போகுது என்ற அலட்சியமான எண்ணம் அவளுக்குள் எழுந்தது. அடுத்த வினாடியே அந்த கனமான டயப்பரை ஜன்னல் வழியாக சுழற்றி வீசினாள். பேருந்து சென்ற வேகத்தில் அது காற்றில் பறந்து பின்னால் சென்றது. பேருந்துக்கு பின்னால் சுமார் இருபது அடி இடைவெளியில் ஒரு மோட்டார் சைக்கிள் வந்து கொண்டிருந்தது. அதில் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞன் கதிர் தனது முதல் வேலைக்கான நேர்முகத் தேர்வுக்கு சென்று கொண்டிருந்தான். அவன் மனதில் ஆயிரம் கனவுகள். திடீரென பேருந்திலிருந்து ஏதோ ஒன்று பறந்து வருவதை பார்த்தான். சுதாரிப்பதற்குள் முழுவதுமாக நனைந்து கனமாக இருந்த அந்த டயப்பர் கதிரின் பைக்கின் முன் சக்கரத்தில் வந்து விழுந்தது. ஈரமான ஜெல்லும் பிளாஸ்டிக்கும் சக்கரத்தில் சிக்கிய அந்த நொடி கிரீச் என்ற பயங்கர சத்தம். பிரேக் பிடித்தும் பயனில்லை. வண்டி கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டில் சறுக்கியது. கதிர் தூக்கி வீசப்பட்டான். சாலை தடுப்பில் அவன் தலை மோதியது. அவன் அணிந்திருந்த ஹெல்மெட் உடைந்து சிதற ரத்தம் பீறிட்டு தெறித்தது. சத்தம் கேட்டு பேருந்து ஓட்டுநர் வண்டியை நிறுத்தினார். பயணிகள் அனைவரும் ஐயோ பாவம் என்று அலறி அடித்துக்கொண்டு கீழே இறங்கினர். மாலாவும் குழந்தையை தூக்கிக் கொண்டு எட்டி பார்த்தாள். அங்கே கதிர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தான். அவன் பைக் சக்கரத்தில் அவள் சற்று முன் வீசிய அந்த டயப்பர் சுற்றியிருந்ததை அவள் கண்டாள். அவள் நெஞ்சு ஒரு கணம் நின்று துடித்தது. என் பையன் சுத்தமா இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா இன்னொருத்தன் பெத்த பையனோட ரத்தம் சிந்த காரணமாயிட்டனே என்று அவள் மனம் கதறியது. கூட்டத்தில் இருந்த ஒருவர் கத்தினார், யாருப்பா இப்படி ரோட்ல குப்பையை வீசினது, ஒரு உசுறு போகுது பாருங்க. அந்த வார்த்தைகள் மாலாவின் காதுகளில் இடியாய் இறங்கியது. போலீஸ் ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தனர். கதிர் உயிருக்கு போராடும் அந்த காட்சி மாலதியின் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத வடுவாக மாறியது. நீதி. இந்த கதை நமக்கு உணர்த்தும் பாடம் ஒன்றுதான். பொதுவெளி என்பது குப்பை தொட்டி அல்ல. நமது சின்ன அலட்சியம் அடுத்தவர்களின் பெரிய இழப்புக்கு காரணமாக இருக்கலாம்.
வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்வது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் பொது இடத்தை தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொள்வது. மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும். இப்படி நடந்து கொள்பவர்களை நமக்கு தெரிந்திருக்கலாம். அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்து புரிய வையுங்கள். இன்றைய நம் அலட்சியம் நாளை என்ற தினத்தை காணாமலே சென்று விடுகின்றனர் மண்ணை விட்டு. மாற்றத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோ என் கண்ணெதிரில் நடந்த உண்மை சம்பவமாகும். பெயர் இடம் மாற்றி கதையாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மேலும் ஒரு வாழ்வியல் சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் பொன்னான நேரத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி.